அமைதி ஏற்பட முயற்சி செய்யுங்கள், இஸ்ரேலுக்கு ஜப்பான் வலியுறுத்தல். செங்கடலில் செல்லும் ஜப்பான் கப்பல்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் உடனடியாக அமைதி திரும்ப நடவடிக்கை எடுக்குமாறு இஸ்ரேல் பிரதமரிடம் ஜப்பான் வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து ஜப்பான் பிரதமர் ஃபியூமியோ கிஷிடா இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்போது அவர், தொடர்ந்து பொதுமக்களின் உயிரிழப்பு அதிகரித்து வருவது தவிர்க்கப்பட வேண்டும், உடனடியாக அமைதி திரும்புவது மிக மிக முக்கியம், பொதுமக்களின் உயிரிழப்புகள் குறைக்கப்பட வேண்டும், சர்வதேச சட்டங்களை மதிக்க வேண்டும், குறிப்பாக மனித உரிமைகள் சார்ந்த சட்டங்களை பின்பற்ற வேண்டும், இரு நாடுகள் கொள்கைதான் இரு தரப்புக்கும் அமைதியை தரும், செங்கடல் பகுதியில் கப்பல்கள் அடிக்கடி தாக்கப்படுவது கண்டிக்கத்தக்கது, பிராந்தியம் முழுவதும் அமைதி ஏற்படுத்துவது இஸ்ரேலின் கையில்தான் உள்ளது என்று ஜப்பான் பிரதமர் பேசியுள்ளார். அதே நேரம் இஸ்ரேலின் நிலைப்பாட்டை பெஞ்சமின் நெத்தன்யாகு விளக்கியுள்ளதாக ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. எனினும் உலக நாடுகளின் இந்த மென்மை போக்கு காசா மக்களின் துயரத்தை ஒருபோதும் துடைக்காது. அரபு நாடுகளின் எண்ணெயை நம்பியுள்ள ஜப்பான் காசா மீதான தாக்குதல்களை கண்டும் காணாமல் பெயரளவுக்கு மட்டுமே சுட்டிக்காட்டி வருகிறது. இதன் மூலம் அணுகுண்டால் அடிவாங்கிய பிறகும் போர் ஏற்படுத்தும் வலியை உணராமல் ஜப்பான் இருப்பது நிரூபணமாகியுள்ளது. தங்கள் மீது அணுகுண்டு வீசிய அமெரிக்காவிடமே சரணாகதி அடைந்துள்ள ஜப்பான் பிற நாடுகளின் உரிமைக்காக குரல் கொடுக்கும் என்று நம்புவது வேடிக்கையாக உள்ளது.